இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பிரபல ரவுடியின் மகன் உட்பட 3 பேர் கொலை. புதுச்சேரியில் பதற்றம், போலீசார் விசாரணை. பங்கு சந்தையில் அதிக லாபம், ஆசை வார்த்தை கூறி சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் 1.64 கோடி மோசடி. மீனவர்கள் மீது தாக்குதல். இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்கால் மீனவர்கள் போராட்டம். புதுச்சேரியின் நகரப் பகுதியில் குடியிருப்புகள் அதிகமுள்ள பகுதியில் 3 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் அங்குள்ள பழுதடைந்த வீட்டில் 3 பேர் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதாக அங்கிருந்தவர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்த நிலையில் காவல்துறை விரைந்து வந்து சோதனை மேற்கொண்டதில் அங்கு 2 பேர் வெட்டுக்காயங்களுடன் உயிரிழந்த நிலையிலும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கிடந்ததை அடுத்து படுகாயமடைந்த அவரை உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். போலீசாரில் முதற்கட்ட விசாரணையில் உழவர்கரை பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தெஸ்தான் மகன் ரிஷி, திடீர் நகரைச் சேர்ந்த தேவா ஆகியோர் கொலை செய்யப்பட்டதாகவும் ஜே நகரை சார்ந்த ஆதி படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆதியும் உயிரிழந்தார். இதனையடுத்து இந்த 3 கொலை சம்பவம் குறித்து பெரியகடை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இச்சம்பவ இடத்திற்கு டிஐஜி சத்தியம் சுந்தரம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், மோப்ப நாய்கள், தடயவியல் ஆய்வாளர்கள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர்கள் அவர்களது நண்பர்களுடன் இப்பகுதியில் அமர்ந்து இரவு முழுவதும் மது அருந்தியுள்ளதாகவும் அதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக கொலை நடந்திருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் புதுச்சேரியில் குடியிருப்பு பகுதியில் 3 நபர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்து கொலை செய்யப்பட்ட உறவினர்கள் கதறி அழுத சம்பவம் அங்கிருந்தவர்களை கண்கலங்க செய்தது. புதுச்சேரி காந்தி வீதியைச் சேர்ந்தவர் பிரசன்னராஜ் அண்ணாதுரை சாப்ட்வேர் இன்ஜினியராக உள்ளார். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் பங்குச் சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறி ஆசை வார்த்தை கூறினார். இதை நம்பி மர்ம நபர் கூறியபடி பங்குச்சந்தையில் பல்வேறு தவணையாக 1,64,50,000 ரூபாய் செலுத்தினார். அதற்கான லாபத் தொகையாக 5 கோடி காட்டியுள்ளது. ஆனால் லாப பணத்தை எடுக்க முடியவில்லை. மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரியவந்துள்ளது. புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
புதுச்சேரி அரசானது மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகின்றது என்று 70 வயது மேற்பட்டவர்களுக்கான காப்பீட்டுத் திட்ட துவக்க விழாவில் துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாத்வே வந்தனா திட்டம் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாரத பிரதமர் மோடியால் துவக்கி வைக்கப்பட்டு நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் 70 வயது மற்றும் 70 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கான காப்பீட்டுத் திட்டம் இன்று புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் துவக்கப்பட்டது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்று 70 வயது மூத்தவர்களுக்கு ஆயுஷ்மான் அட்டையை வழங்கினர். இதில் புதுச்சேரி மட்டும் 8242 நபர்கள் பதிந்து உள்ளனர். இதில் உரையாற்றிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், பாரத பிரதமர் மோடி கொண்டு வந்த இந்த திட்டத்தால் மூத்த மக்கள் அனைவரும் பயன்பெற்று வருகின்றனர் என்றும், புதுச்சேரி மாநிலம் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகின்ற மாநிலமாக தற்போது திகழ்ந்து வருகின்றது என்று தெரிவித்தார்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியில் பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையத்தை கொண்டு வந்தால் அப்பகுதியில் சுற்றுச்சூழல் பாதிப்படையும் என அப்பகுதி பொதுமக்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பெரிய முதலியார் சாவடி பகுதியில் பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் கோவில், பள்ளிகள் மற்றும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையம் அமைந்தால் நிலத்தடி நீர் மாசுபடுதல், மாசடைந்த காற்று, ஆரோக்கிய பாதிப்பு மற்றும் தொற்று நோய்கள் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறி அப்பகுதி மக்கள் 75க்கும் மேற்பட்டோர் கோட்டக்குப்பம் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது அவர்களை போலீசார் தடுத்ததின் பேரில் நகராட்சி அலுவலக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்டக்குப்பம் நகராட்சி மற்றும் தமிழக அரசை கண்டித்து பொதுமக்கள் கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து நகராட்சி ஆணையாளரை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சந்தித்து இது தொடர்பாக மனு அளித்தனர். மேலும் இந்த விவகாரம் மீது நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து பிளாஸ்டிக் சுழற்சி மையம் அமைக்க முயற்சித்தால் மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர்.
ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணக்கூடிய இடத்துல இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இவங்க பிளாஸ்டிக் எடுத்துமே அங்கே டம்ப் பண்ணும்போது அந்த மழை நீரோட சேர்ந்து இந்த பிளாஸ்டிக்ஸும் ஊடுருவதுக்கான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கு எல்லா இடத்துலையும். அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் டம்ப் பண்ணும்போது நிலத்தடி நீரை பொறுத்த வரைக்கும் கோட்டைக்கு நல்லாவே தெரியும். நம்ம பக்கத்துல இருக்க முத்தியால்பேட்டில இருந்து இங்க வந்து மக்கள் வந்து தண்ணி குடிக்கிற அளவுக்கு இந்த சைடு கோட்டக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சுத்தமான தண்ணி. ஒன்றும் சுத்தமான தண்ணியை பயன்படுத்தக்கூடிய, இதை விட சுத்தமான தண்ணியை பயன்படுத்தக்கூடிய மக்கள் வந்து சின்ன முதலியார் சாவடி, பெரிய முதலியார் சாவடி மக்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல போயிட்டு இந்த ப்ராஜெக்டை வந்து திணிக்கக்கூடிய இந்த நகராட்சி அந்த இடத்துல ஒட்டுமொத்தமா நிலத்தடி நீர் மாசுபட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வியாதிகள், தொற்று வியாதிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படுது.
காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கிச்சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்காலில் 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தை கண்டித்தும், துப்பாக்கிச்சூட்டில் காயம்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும், மேலும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை அரசால் 40 லட்சம் அபராதம் மற்றும் 9 மாதம் சிறை தண்டனை விதித்து இலங்கை சிறையில் உள்ள படகு ஓட்டுநரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி அரசை கண்டித்து காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடற்கரை சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ராமதாஸ், விடுதலை வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வன், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளியம்மாள், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி மற்றும் அமைப்புகளை சார்ந்தோர் கலந்து கொண்டனர். இதில் காரைக்கால், நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கலந்து கொண்டு இலங்கை அரசு மற்றும் இந்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பொழுது மீனவர்கள் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அவர்களை பேச்சுவார்த்தை செய்து போலீசார் கலைத்தனர். மேலும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படை கண்டித்து இன்று 4வது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இந்திய அரசு, புதுவை அரசு, உடனடியாக நடவடிக்கை எடு. இந்திய அரசு, இந்திய அரசு, விசைப்பட உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இந்திய புதுவை அரசுகளே, போர்க்கால.
புதுச்சேரியில் கொசு தொல்லையை கட்டுப்படுத்த கோரி கொசு வலைக்குள் நின்று பொதுமக்கள் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கொசு மருந்து அடிக்க நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறைக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் உழவர்கரை தொகுதி முழுவதும் கொசுக்களை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை மற்றும் உழவர்கரை நகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பூமியான்பேட்டை சந்திப்பில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கொசு வலைக்குள் நின்று கொண்டு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர்.
கொசு மருந்து அடிக்கிறதுக்கே நிறுத்தி விட்டாங்க. இவங்க அந்த குட் நைட் கம்பெனிக்கு விலை போயிட்டாங்களா தெரியல. ஏன்னா கொசுனால நிறைய மக்கள் உயிர் சேதம் நடக்குது. டெங்கெல்லாம் பார்த்தா அதிகமா பரவுது. ஆனா நகராட்சி ஆணையர் அதை கண்டுக்கிறது இல்லை. நம்ம அடுத்தது ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஏற்கனவே விற்பனை செய்த இடத்திற்கு போலி பத்திரம். பாஜக வழக்கறிஞர் உதவியுடன் 50 கோடி ரூபாய் இடத்தை அபகரிக்க முயற்சி. பாதிக்கப்பட்ட காங்கிரஸ் பிரமுகர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார். புதுச்சேரி உப்பளம் கோலாஸ் நகரைச் சேர்ந்தவர் முகமது இட்ரீத். அவரது மகன் முகமது அனீப். இவருடைய மனைவியான ஹித்திஜா பீவிக்கு சொந்தமான இடம் அரியாங்குப்பம் பைபாஸ் சாலையில் உள்ளது. இந்த இடத்திற்கு அரசின் PPA approval பெற்று முகமது அனீப் 4 பிரிவாக பிரித்து கடந்த 2008 மற்றும் 2011ஆம் ஆண்டு தனியார் நிறுவனத்திடம் விற்பனை செய்துவிட்டார். இடத்தை பெற்ற தனியார் நிறுவனம் பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி விற்பனை செய்துவிட்டனர். இதில் கட்டி முடிக்கப்படாத இடத்திற்கு வங்கியில் அடமானம் வைத்து பணம் பெற்றுள்ளது. இந்த பணத்தை அவர்கள் செலுத்தாததால் சார்ஃபசி ACP ACT மூலம் கடந்த 2022ஆம் ஆண்டு ஏலத்திற்கு வந்தது. இந்த ஏலத்தில் கலந்து கொண்ட புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் வங்கியிடமிருந்து ஏலத்தின் மூலம் அந்த இடத்தை வாங்கிவிட்டார். கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை இடத்தை விற்பனை செய்த கோலாஸ் நகரைச் சேர்ந்த முகமது அனீப் தற்பொழுது பொது இடமாக உள்ள 40,000 சதுர அடி இடம், பொது இடத்திற்கு அருகில் உள்ள ஐயப்பனுக்கு சொந்தமான 22,000 சதுர அடி மற்றும் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான 10,000 சதுர அடி என 72,000 சதுர அடி இடத்திற்கு 2019இல் போலி ஆவணங்கள் மூலம் பத்திரமாக பதிவாளர் அலுவலகம் மூலம் அவருடைய மனைவி மற்றும் சகோதரிகளுக்கு போலி பத்திரம் மூலம் தனது பெயருக்கு பதிவு செய்து கொண்டார். இந்த நிலையில் முகமது அனீப்பின் ஆதரவாளரான பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவி தனது ஆட்களுடன் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பனுக்கு சொந்தமான இடத்தில் கடந்த டிசம்பர் மாதம் போலி பத்திரம் மூலம் தனது ஆட்களுடன் புகுந்து தகராறு செய்ததுடன் அடாவடியில் ஈடுபட்டு சொத்தை அபகரிக்க முயற்சி செய்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த ஐயப்பன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் புகார் அளித்து இதுநாள் வரை அவரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனையடுத்து அவர் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் இன்று மீண்டும் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவி அடியாட்கள் ஐயப்பனுக்கு சொந்தமான இடத்திற்குள் அத்துமீறி நுழைந்து தகராறில் ஈடுபட்டனர். இதுகுறித்து மீண்டும் ஐயப்பன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஏற்கனவே விற்பனை செய்த இடத்திற்கு மீண்டும் போலியாக பத்திரங்கள் தயார் செய்து 50 கோடி மதிப்புள்ள இடத்தை அபகரிக்க முயற்சி செய்யும் பாஜக வழக்கறிஞரின் செயல் புதுச்சேரியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. உளவாய்க்காலில் உள்ள சௌந்தர்யா கார்டன் மற்றும் வெற்றிவேல் நகர் ஆகிய பகுதிகளுக்கு சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஒசூரு தொகுதிக்குட்பட்ட உளவாய்க்காலில் உள்ள சௌந்தர்யா கார்டன் மற்றும் வெற்றிவேல் நகரில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதிக்கு சாலை அமைத்து தர வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான AK Saiji சரவணகுமாரிடம் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 43,93,000 மதிப்பீட்டில் சௌந்தர்யா கார்டன் பகுதிக்கும், ரூபாய் 15,84,000 மதிப்பீட்டிலும் வெற்றிவேல் நகர் பகுதிக்கும் WPM சாலை அமைப்பதற்கான அரசாணை பெற்று இன்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஒசுடு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தால முரளி, கட்சி நிர்வாகிகள் முருகவேல், சபரி, கலியமூர்த்தி, மனோகர், உசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்துஸ்தான் ரெக்கார்ட்ஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவில் பிப்ரவரி மாதம் முழுவதும் இந்துஸ்தான் ரெக்கார்ட்ஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பில் சதுரங்க போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் இந்துஸ்தான் ரெக்கார்ட்ஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பில் சதுரங்க போட்டி வில்லியனூர் கேலக்சி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இப்போட்டியினை கேலக்சி ஆங்கில உயர்நிலைப்பள்ளி நிறுவனர் Ramesh, Hindustan records research foundation சதுரங்க போட்டியின் ப்ராஜெக்ட் டைரக்டர் AP Sivakumar குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். உலகிலேயே மிகச்சிறிய அளவிலான செஸ் போர்டு 2 சென்டிமீட்டர் அளவிலும் செஸ் காயின்கள் 2 மில்லிமீட்டர் அளவில் உள்ள போர்டுகள் மூலம் சதுரங்க போட்டி நடைபெற்றது. 40 நிமிடம் நடைபெற்ற இப்போட்டியில் 5 வயது முதல் 15 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் இப்போட்டியானது இந்துஸ்தான் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் நடந்து முடிந்த தீயணைப்புத்துறை எழுத்துத் தேர்வில் சண்முகாபுரத்தில் செயல்பட்டு வரும் அன்னை போட்டித் தேர்வு மையத்தில் பயின்ற போட்டியாளர்கள் மாபெரும் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரியில் நடந்து முடிந்த தீயணைப்புத்துறை ஃபயர்மேன், ஃபயர் உமன், டிரைவர் போன்ற எழுத்துத் தேர்வில் புதுச்சேரி சண்முகாபுரத்தில் செயல்பட்டு வரும் அன்னை போட்டித் தேர்வு மையத்தில் பயின்ற போட்டியாளர்கள் மாபெரும் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்களிடம் இருந்து வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் ஆசி பெற்றனர். மேலும் தீயணைப்புத்துறை ஓட்டுநர் பதவிக்கான தேர்வில் ராகவன் மாநிலத்தில் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்று சாதனை படைத்தார். தீயணைப்பு வீரர் பிரிவில் மோகன்ராஜ் மாநில அளவில் 2ஆம் இடமும் சஞ்சய் 5ஆம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் தேர்வு எழுதிய போட்டியாளர்களில் 25% விழுக்காடு போட்டியாளர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் அன்னை போட்டித் தேர்வு மையம் 2017 ஊர்காவல் படை வீரர் தேர்விலும் மற்றும் 2023 காவல்துறை தேர்வில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்தும் சாதனை படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் பயிற்சி மைய ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
பிரபல ரவுடியின் மகன் உட்பட 3 பேர் கொலை. புதுச்சேரியில் பதற்றம், போலீசார் விசாரணை. பங்கு சந்தையில் அதிக லாபம், ஆசை வார்த்தை கூறி சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் 1.64 கோடி மோசடி.
மீனவர்கள் மீது தாக்குதல். இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்கால் மீனவர்கள் போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.